அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதியில் சந்திர கிரகணத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய, கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஐந்து ராசிகளை பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த ராசி பட்டியலில் உங்கள் பெயர் இருக்கிறதா? அப்பொழுது வாருங்கள், அதற்கான பரிகாரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். சந்திர கிரகணமானது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் இறுதி சந்திர கிரகணம் வரும் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று நிகழ்கிறது. எதிர்வரும் இந்த சந்திர கிரகணமானது கும்பராசி நிகழ உள்ள நிலையில் அங்கு ஏற்கனவே குடிகொண்டிருக்கும் ராகுவுடன் சந்திரன் இணைந்து அரிய கிரகண சேர்க்கைக்கு வழிவகுக்கிறார். அந்த வகையில் நீங்கள் கண்டிப்பாக சூரியன் மற்றும் கேதுவின் இணைந்து நிகழும் குறிப்பிட்ட இந்த இரண்டு கிரக சேர்க்கைக்கும் சப்தம் திருஷ்டிக்கும் வழிவகுத்து ரிஷபம், மிதுனம் உட்பட அஞ்சு ராசினர் வாழ்க்கையில் கடுமையான சவால்களை மற்றும் நிதி நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடியதாகவே இருக்கிறது. இதனை தெரிந்து கொண்டு கண்டிப்பாக நீங்கள் உஷாராக இருந்துவிட வேண்டும். முதலாவதாக ரிஷப ராசியினருக்கு எதிர்கொள்ளும் சவால்கள் என்னவென்றால், எதிர்வரும் சந்திரகிரகணமானது ரிஷப ராசியினரின் பணம் நிலையை மற்றும் ஆரோக்கிய நிலையில் பெரும் தாக்கத்தை உண்டாக்க பார்க்கிறது. குறிப்பாக நாள்பட்ட நோய் பிரச்சனைகளை கொண்டிருக்கும் நபர்கள் தாங்கள் ஆரோக்கியத்தில் பின்னடைவு காண்பதோடு மருத்துவ செலவுகள் என தங்கள் நிதி நிலையிலும் பெருகும் பின்னடைவை காண்பார்கள். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும், கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். நிதிநிலை மற்றும் ஆரோக்கியத்தில் காணப்படும் மாற்றம் உங்கள் மன ஆரோக்கியத்தையும் பாதிக்கும். இதனிடையே உங்கள் பழைய கடன்களும் உங்கள் வேதனையை கண்டிப்பாக அதிகரிக்க பார்க்கிறது. குறிப்பிட்ட இந்த காலத்தில் தேவையற்ற செலவுகளை அதிகரிக்கும், வரவுக்கு அதிகமான செலவுகளை உண்டாக்கும். பணி இடத்திலும் பிரச்சனைகள் இணைந்து காணப்படும். எனவே கண்டிப்பாக எச்சரிக்கையுடன் இருப்பது சிறந்தது. முக்கியமாக உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் கண்டிப்பாக வழிபட்டு வந்தால் நல்ல பிரச்சனைகளிலிருந்து கண்டிப்பாக வெளியே வந்து கடன் தொல்லைகளிலிருந்து மீண்டு விடலாம். அடுத்ததாக மிதுன ராசியினர். மிதுன ராசியினரின் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகளை கொண்டு வரும் ஒரு நிகழ்வாக இந்த சந்திர கிரகணம் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக உங்களுடைய குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் மற்றும் கல்வி சம்பந்தப்பட்ட இதில் பின்னடைவு உள்ளது. மன நிம்மதியை பாதிக்கும். கண்டிப்பாக பணம் சம்பந்தப்பட்டதில் உரிய தாக்கத்தை உண்டாகும். மனைவி மற்றும் பெற்றோருடன் வாக்குவாதங்கள், வழக்குகள் அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியை குறைக்கும். எனவே மிதுன ராசியினர் கண்டிப்பாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொழில் வாழ்க்கை குறித்து பேசுகையில் பணியிடத்தில் அலைச்சலை அதிகப்படுத்தும். தலைக்கு மேல் பணி சேரும். சக ஊழியர்கள் மற்றும் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும் சதி திட்டங்களை கண்டிப்பாக தீட்டுவர். அரசு தரப்பிலிருந்து தொழில் அனுமதி தொடர்பான பிரச்சனைகளும் சான்றிதழ் பிரச்சனைகளும் அதிகமாக உண்டாகி இருக்கிறது. எனவே நீங்கள் கண்டிப்பாக பரம்பொருள் முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் உங்களுடைய பிரச்சனைகளை கண்டிப்பாக ஒழித்து விடலாம். அடுத்ததாக சிம்ம ராசியினர். சிம்ம ராசியினர் கூட்டாண்மையில் பிரச்சனைகளை கொண்டு வரும் நிகழ்வாக இது இருக்கிறது. குறிப்பாக கூட்டாண்மையில் தொழில் செய்யும் சிம்ம ராசியினர் தங்கள் கூட்டாளிகளுடன் கணக்கு வழக்கு சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளலாம். தொழில் போட்டிகள் கண்டிப்பாக அதிகரித்து வியாபாரத்தில் அதிகமான நஷ்டத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது. பணிகள் முடிவதற்குள் நீங்கள் ஒருவரை சமாளிக்க வேண்டியிருக்கும். பணியிடத்தில் குழு பணியில் பிரச்சனைகள் காணப்படும். குழுவில் காணப்படும் பிரச்சனைகள் பணிகள் குறித்த காலத்தில் முடிக்க விடாமல் தடுக்கும். இதனிடையே குடும்ப வாழ்க்கையில் உள்ள வாழ்க்கை துணை சில வழக்குகளை உண்டாக்கலாம். அவருடன் போதுமான நேரத்தை செலவிடாமல் போக அவர்கள் தன்னை புறக்கணிப்பது போல் உணரலாம். முக்கியமாக குறித்த இந்த பிரச்சனைகளை தவிர்க்க குடும்ப வாழ்க்கை மற்றும் தொழில் வழக்குகளிடையே ஒரு ஆரோக்கியமான சமநிலையை உண்டாக்க முயற்சி கண்டிப்பாக செய்யல். முக்கியமாக வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியாக இருக்க நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக உங்கள் உறவினர்கள் நண்பர்களுடன் பிரச்சனை வரும் என்று தெரிந்தே அவர்களுடன் அமைதியாக பேசுவது சாலச் சிறந்தது. கண்டிப்பாக பத்ரகாளி அம்மனை வழிபடுவது சாலச் சிறந்தது. அடுத்ததாக துலாம் ராசியினர். துலாம் ராசியினர் நிதி நிலையில் பெரும் தாக்கத்தை கொண்டு வரும் ஒரு கிரக நிலை மாற்றமாக இது பார்க்கப்படுகிறது. சொல்லப்போனால் செலவுகள் அதிகரிக்கும், சேமிப்புகள் கண்டிப்பாக குறையும். பொருளாதார நிலையில் கடுமையான மற்றும் பிரச்சனைகள் ஏற்பட்டு பின்னடைவு காணப்படுவீர்கள். வழக்கமான பணிகள் தாமதப்படும், பணிகளை விரைவாக முடிக்க சிரமப்படுவீர்கள். ஒரே நேரத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட பணிகளை செய்ய வேண்டியிருக்கும். இதன் விளைவாக பணிச்சுமை அதிகரித்து மன உளைச்சலை சந்திப்பீர்கள். இதனால் வீட்டில் போய் வீட்டில் இருப்பவர்கள் மேல் கடிந்து கொள்வீர்கள். அதனால் குடும்ப பிரச்சனை கண்டிப்பாக ஏற்படும். எதிர்காலம் குறித்த குழப்பங்கள் உங்கள் இரவை உறக்கத்தை கண்டிப்பாக பாதிக்கும். அது என்ன செய்வது என்று புரியாத ஒரு குழப்ப நிலையிலே இருப்பீர்கள். உங்கள் நெருங்கிய நண்பர்கள், அதாவது நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்க இந்த இக்கட்டான சூழ்நிலையை தைரியமாக சமாளிக்கலாம். எனவே மனதை தளர விடாதீர்கள், நம்பிக்கையுடன் இருங்கள். கண்டிப்பாக பரம்பொருள் சிவபெருமானை நினைத்து வழிபாடு செய்தால் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக கும்பராசியினர். எதிர்வரும் சந்திர கிரகணம் கும்பராசியில் நிகழும் நிலையில் மற்ற ராசிகளை காட்டிலும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ள வேண்டிய ராசியாக கும்பராசி இருக்கிறது. வியாபாரத்தில் கண்டிப்பாக நஷ்டம், எதிர்பாரா செலவுகள், விபத்து என அடுத்தடுத்த பிரச்சனைகளை உள்ளாக்கக்கூடியது இந்த சந்திர கிரகணம். தொழில் போட்டியாளர்கள் அதிகமாக இருப்பார்கள். குடும்ப உறவினர் சிலரும் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும் விஷயத்தில் கண்டிப்பாக செயல்படுவார்கள். பணியிடத்தில் பிரச்சனை அதிகரிக்கும். அதனால் உங்களுடைய நாவை அடக்க வேண்டும்.
உயரதிகாரிகள் உங்கள் பணிச்சுமையை அதிகரிக்கலாம். குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு முதலால் கண்டிப்பாக பிரச்சனை உண்டாகும். முன்னேற்றம் நபரின் தலையீடு இந்த பிரச்சனைகளை மேலும் அதிகரிக்கும். ஆதலால் அமைதியாக எந்த ஒரு பிரச்சனை வருவதாக கண்கூடாக தெரிந்தாலும் கண்டிப்பாக பொறுத்து போனால் பூமி ஆழ்வீர்கள். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுபவம் இல்லாத தொழிலில் முதலீடு செய்வது பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தி கொள்ளும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. எனவே கண்டிப்பாக எச்சரிக்கையாக நீங்கள் இருப்பது ரொம்ப நல்லது. முக்கியமாக இவர்கள் மகாவிஷ்ணு அவரை வேண்டுவது சாலச் சிறந்தது. மகாவிஷ்ணு வெற்றியின் தெய்வமாக இருக்கிறார். ஆதலால் நீங்கள் பரம்பொருள் மகாவிஷ்ணு வழிபடுவது ரொம்ப நல்லதாகவே இருக்கிறது. முக்கியமாக கும்பராசி நிகழ உள்ள நிலையில் அங்கு ஏற்கனவே குடியிருக்கும் ராகுவுடன் சந்திரன் இணைந்து அரிய கிரகண சேர்க்கைக்கு வழிவகுக்கிறது. அதே நேரம் சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் கேதுவின் இணையும் நிகழ்வு இருக்கிறது. குறிப்பிட்ட இந்த இரண்டு கிரக சேர்க்கைகளும் சப்தம் திருஷ்டிக்கு வழிவகுத்துகிறது. இதனை மனதில் கொண்டு கண்டிப்பாக செயல்படுங்கள். உங்களுடைய பிரச்சனைகளை கண்டிப்பாக தீர்த்து கொள்ளலாம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.